அரேபியன் சி, அரபிக்கடல் என்று சொல்கிறோம். மும்பையிலிருந்து யூரோப்பா வரை செல்லக்கூடிய அந்த மலைதான், அந்த கடல்தான் அரேபியன் சி. பல அரபு நாடுகள் இருக்கிறது. நான் அந்த வழியாக பலமுறை சென்றுள்ளேன். குவைத்துக்கு சென்றுள்ளேன். அதுபோல் ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்கக்கூடிய சில இடங்களுக்கும் சென்று வந்துள்ளேன். அப்பொழுது அந்த மிக உயர்ந்த ஒரு மலையை பார்த்தேன். அங்கே இருந்தவர்கள், இதுதான் ஈரானில் இருக்கக்கூடிய மிக உயரமான மலை என்று. அது ஜன்னல் ஓரத்தில் இருப்பவர்கள் வெளியே பார்த்தால் அவர்களுக்கு தெரியும். அந்த மலையை நான் பார்த்தேன், படமும் பிடித்தேன். அது தற்போது இருக்கிறதா இல்லையா என்று தெரியவில்லை. மிக உயர்ந்த மலை. வானத்திலிருந்தே அதாவது விமானத்திலிருந்தே நாம் அதை பார்க்க முடியும். இப்படித்தான் அரேபியன் சி பல நாடுகள் இருக்கிறது. ஈரான் இருக்கிறது, ஈராக் இருக்கிறது, மற்ற ஆப்கானிஸ்தான் இருக்கிறது, துருக்கி, இது போல நாடுகள்லாம் அரபு நாடுகள் தான். அதுபோல் ஒரு சுமார் 10 நாடுகள் அங்கே அருகாமையிலேயே இருக்கிறது. அதனால்தான் அந்த கடலுக்கு பெயரே அரேபியன் சி என்று பெயர் வந்தது. இது தகவலுக்காகத்தான் உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன்.